Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ரீசனிங்ல நிறைய டிஸ்கஷன் பண்ணிட்டே இருக்கோம் கொஸ்டின்ஸ். நானுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 20 வகையான கொஸ்டின், அதாவது ஒரு 20 டாபிக்ஸோ இல்லைன்னா ஒரு 15 டாபிக்ஸோ கலந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வைக்கிறேன். ஏன் அப்படின்றது நீங்க லிசன் பண்ணணும். ஏன்னா நம்ம ஒரு வீடியோ பார்க்கும்போது நிறைய லாஜிக்ஸ் தெரிஞ்சுக்கிட்டாதான் ரீசனிங்கை பொறுத்த வரையும் ஒரு டாபிக் நான் கம்ப்ளீட் பண்ணன்றதை விட நிறைய லாஜிக்ஸை கத்துக்கிட்டேன். அப்பதான் ஒரு கொஸ்டின் ஈஸியா உன்னால என்ன பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா அப்ரோச்சே பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது தான் ரீசனிங்ல நம்மளால 35 out of 35 வந்து நம்மளால கெட் பண்ணவே முடியும். ஸோ இந்த அளவுக்கு படிச்சீங்கனாலே உங்களால அந்த RRB எக்ஸாம்ல கேட்கக்கூடிய அனைத்து ரீசனிங் கொஸ்டினும் நல்லபடியா அட்டன் பண்ணி நல்ல மார்க்கே ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, கூட சேர்ந்து பயணிங்கள். அப்போதான் உங்களால வந்து ஈஸியா வந்து என்ன பண்ண முடியும், அச்சீவ் பண்ண முடியும். அதே மாதிரி RPFக்கும் பிசிக்கும் சரி எஸ்ஐக்கும் சரி டெஸ்ட் பேட்சஸ் போயிட்டு இருக்கு எங்க அகாடமில. ஸோ அந்த டெஸ்ட் பேட்சஸ் பர்ச்சேஸ் பண்ணணும்ன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்க லிங்கை கிளிக் பண்ணி கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்கொயரி நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம் 7200400395 அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி கேட்டு கூட அதுக்கான டீடைல்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். ஓகேங்களா? RPF SIPC கிளாஸஸ்க்கான அட்மிஷன்ஸும் போயிட்டு இருக்கு. தாராளமா அட்மிஷன்ஸ் போடுற நபர்களும் வந்து போட்டுட்டு பயனடையலாம். ஓகேவா? சோ நம்ம இன்னைக்கு டைம் வேஸ்ட் பண்ணாம ரீசனிங் கிளாஸஸ்க்குள்ள போலாம். சோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அனாலஜி கொஸ்டின். நிறைய இந்த மாதிரி அனாலஜியும் ஆட் மேன் அவுட் கொஸ்டின்ஸ் தான் நமக்கு வைப்பாங்க. இந்த அனாலஜியும் ஆட் மேன் அவுட்டும் வைக்கும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா நிறைய லாஜிக்ஸ் இருக்கு. அதாவது அவங்களுக்கு ஒரு வரையறையே இல்லை, எங்க there is no rule and rules and regulations for us அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு இதெல்லாம் வரையறையே இல்லை, நாங்க கொஸ்டினோட லாஜிக் எப்படி வேணாலும் ஃப்ரேம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டினுடைய லாஜிக்கை ஃப்ரேம் பண்ணுவாங்க. அப்படி ஃப்ரேம் பண்ண ஒரு கொஸ்டின் தான் இந்த அனாலஜி கொஸ்டின். சோ என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா எடுத்த உடனே 49 எல்லாரையுமே நான் வந்து என்ன பண்ணுவேன், ரீசனிங்னாலே ஸ்கொயர் வேல்யூ கியூப் வேல்யூ படிச்சு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்ப என்ன பண்ணுவாங்க, இந்த 49 பார்த்தோன்னே இது என்னன்னு டிசைட் பண்ணுவாங்க, 7 ஸ்கொயர் எழுதிருக்காங்க. பக்கத்துல 169 பார்த்தோன்னே 13 ஸ்கொயர் எழுதிருக்காங்க. ஹை சூப்பர், இங்க 7 ஸ்கொயர் இங்க 13 ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கெஸ் பண்ணிருக்கலாம். ஆனா இங்க 66ன்னு வந்திருக்கு. 66 எதனுடைய ஸ்கொயரா, ஏதாச்சும் ஸ்கொயரா? கண்டிப்பா கிடையாது. 64 தான் 8னுடைய ஸ்கொயர். 66 எதனுடைய ஸ்கொயருமே இல்ல. அப்போ இது ஸ்கொயரை பேஸ் பண்ண லாஜிக்கே இல்ல. ஓகேவா? அப்ப 49 என்ன பண்ணிருக்காங்கன்றதை யோசிக்கணும். ஓகேவா? அப்ப 49 ஏன்பா 169 எழுதியிருக்காங்கன்னா 4 பிளஸ் 9 என்னமா வந்துச்சு? இந்த 4ஐயும் 9ஐயும் கூட்டினா 13. அந்த 13ஓட ஸ்கொயரை தான் இங்க எழுதியிருக்காங்க. புரியுதா சொல்றது? ஸ்கொயரை தான் எழுதியிருக்காங்க. நம்ம என்ன நினைச்சோம், ரெண்டுமே ஸ்கொயர் நினைச்சிட்டோம். ஆனா அது தப்பு. இது மட்டும் தான் ஸ்கொயர். இந்த 4ஐயும் 9ஐயும் கூட்டினா 13 வருது. அந்த 13ஓட ஸ்கொயர் தான் 169. அப்போ இங்க 66ன்னு எழுதியிருக்காங்க. 66ன்றது 6 பிளஸ் 6 கூட்டினா என்னது, 12. அப்ப 12ஓட ஸ்கொயர் என்ன, 144. அப்ப முதல் கேள்வியின் விடை வந்து 144. அப்ப 66 எதோட ரிலேட் பண்றாங்க, 144 ரிலேட் பண்றாங்க. ரெண்டாவது கேள்வி, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க. சோ இதுல வந்து எது இங்க பொருந்தல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சோ இதை நீங்க வந்து என்ன பண்ணலாம், மேட்ச் பண்ணி ஒழுங்கா பண்ணலாம். சோ ஓகே, நான் கண்டுபிடிச்சிட்டேன் ஓரளவுக்கு லாஜிக்க. இப்ப இது BN இருக்கா? என்ன இருக்கு? BN. அதை என்ன எழுதிருக்காங்க? P எழுதிருக்காங்க. சோ இது வந்து லெட்டர்ஸ் வச்சு எழுதும் போது நம்ம வந்து என்ன பண்ணணும், ஒரு திங்கிங் ஆஃப் மைண்ட் வந்து இது லெட்டர்ஸ் வந்து கண்டினியூஸா இருந்துச்சுன்னா எவ்வளவு லெட்டர்ஸ் நடுவுல விடுபட்டு இருக்குன்றத பத்தி அனலைஸ் பண்ணலாம். ஆனா இங்க லெட்டர் கண்டினியூஸா இல்ல, இந்த நடுவுல ஐஃபன் வேற வச்சிருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு லெட்டரை வச்சுதான் இந்த லெட்டர் உருவானதாவே அர்த்தம். ஏன்னா நடுவுல ஐஃபன் வச்சிருக்கிறதுக்கான காரணமே அதுதான். ஐஃபன் எதுக்குன்னா இதையும் இதையும் சம்பந்தப்படுத்துறாங்க. அப்ப இதை வச்சு இது எப்படிப்பா உருவாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, B எத்தனாவது லெட்டர்னா ரெண்டாவது லெட்டர், N எத்தனாவது லெட்டர்னா 14வது லெட்டர். சோ ரெண்டுத்தையும் கூட்டினா 16. அந்த 16வது லெட்டர் தான் யாருன்னு பாத்தீங்கன்னா P. புரியுதா? அப்ப B 2, N 14, ரெண்டுத்தையும் கூட்டினா 16, அந்த 16வது லெட்டர் P. அப்ப இங்க வாங்க, G ஏழாவது லெட்டர், I ஒன்பதாவது லெட்டர். சோ 7ஐயும் ஒரு 9ஐயும் கூட்டினா என்னமா வரும்? 16 வரும். ஆனா R வந்து எத்தனாவது லெட்டர்னு பாத்தீங்கன்னா 18வது லெட்டர், 16வது லெட்டர் கிடையாது. இங்க வாங்க, L 12வது லெட்டர், M 13வது லெட்டர், ரெண்டுத்தையும் கூட்டினா 25. 25வது லெட்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா Y. அப்ப இவங்களும் சரி இவங்களும் சரி ஒரே மாதிரி தான் வராங்க. அதாவது இந்த ரெண்டு லெட்டரை கூட்டினா வர நம்பருக்கான ஆல்பபெட் இங்க இருக்கு. சோ T பாருங்க, T 20வது லெட்டர், A 1வது லெட்டர். சோ ரெண்டுத்தையும் கூட்டினா 21. 21வது லெட்டர் தான் எது? U. அப்ப முடிஞ்சிருச்சு. அப்ப யார் தப்பு? இவர்தான். அப்ப GI, hyphen R இந்த இதுதான் தப்பா இருக்கு. ஓகேவா? சோ மூணாவது கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு blood relation question. So English medium question வந்து என்ன பண்ணிக்கோங்க, ஸ்கிரீன்ஷாட் வச்சுக்கோங்க. நான் வந்து தமிழ் வச்சு எக்ஸ்பிளைன் பண்றேன், எனக்கு இதை வரையணும் நம்ம. பூனம் அக்ஷயிடம் கூறுகையில், அப்ப பூனம்ன்ற ஒரு பொண்ணு அக்ஷய் கிட்ட பேசுறாங்க. அப்ப ரெண்டு பேர் பேசுறாங்க. யார் யாரு? ஒருத்தர் பூனம், இன்னொன்னு அக்ஷய். அப்போ பூனம் தான் யார்கிட்ட பேசுறது? அக்ஷய் கிட்ட பேசுறாங்க. என்னன்னு சொல்றாங்கன்னா, நேற்று இவள் அக்ஷயின் ஒரே சகோதரியின் மகளான ஸ்னேகாவை போட்டியில் தோற்கடித்தாள். அப்ப யாரையோ ஒருத்தரை பத்தி பேசுறாங்க. ஏன்னா அந்த இவள்ன்ற வார்த்தை யாரையோ ஒருத்தரை பத்தி குறிக்குது. அப்போ அவளை பத்தி பேசும்போது என்ன சொல்றா பூனம் அப்படின்னா, யாரோ ஒருத்தி, யாரோ ஒருத்தி அப்படின்னு எழுதிக்கலாம், ஒருத்தி. அந்த ஒரு பொண்ணை பத்தி தான் பேசுறாங்க. பூனம் இந்த பொண்ணை பத்தி தான் பேசிட்டு இருக்கு. யார்கிட்ட? அக்ஷய் கிட்ட பேசிட்டு இருக்கு. என்ன பேசுது? நேத்துக்கு இருக்குல்ல, நேத்தி இவ என்ன பண்ணானா, அக்ஷயினுடைய ஒரே சகோதரி, அக்ஷயினுடைய ஒரே சகோதரி, அக்ஷய்க்கு ஒரு சகோதரி இருக்காங்க. அந்த ஒரே சகோதரியின் மகளான ஸ்னேகா, அந்த ஒரே சகோதரியின் மகளான ஸ்னேகாவை ஒரு போட்டியில தோற்கடிச்சா. அப்ப பூனம் ஒரு பொண்ணை பார்த்து சொல்றாங்க அக்ஷய் கிட்ட, நேத்து இவதான்ப்பா உன் சகோதரி பொண்ணான ஸ்னேகாவை போட்டியில தோற்கடிச்சா. அப்போ நம்ம கடைசியில என்ன கொஸ்டின் கேக்குறாங்கன்னா, அக்ஷய் ஸ்னேகாவிற்கு என்ன உறவு? இந்த அக்ஷய் இருக்கான்ல, அவன் ஸ்னேகாவிற்கு என்ன உறவுன்னு கேக்குறாங்க. அக்காவோட பொண்ணு, பொண்ணு வந்து என்னன்னு கூப்பிடும்? தன்னோட அக்கா, தன்னோட அம்மா கூட பிறந்தவங்கள தாய் மாமன் அப்படின்னு கூப்பிடும். ஓகேவா? தாய் மாமன். அப்ப ஆன்சர் என்ன? மாமா. ஓகேவா? சோ பொறுமையா படிங்க, இந்த கொஸ்டின் ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். ஓகேவா? அடுத்தது நாலாவது கொஸ்டின். ஒரு வரிசையில் தாரக் என்பவர் எந்த புறம் இருந்து எண்ணினாலும் 18வதாக வருகிறான் எனில் வரிசையில் மொத்தம் எத்தனை பேருன்னு கேக்குறாங்க. In row of boys Tarak is 18th from either end. அதாவது வலது பக்கத்துல இருந்து கூட்டினாலும் 18 தான், இடது பக்கத்துல இருந்து கூட்டினாலும் 18 தான். அப்ப இதுதான் அந்த வரிசை. அந்த வரிசையில யார் இருக்கிறது? தாரக். இந்த தாரக்க வலது, இது வலது பக்கமா வரிசையினுடைய, இது வரிசையினுடைய இடது பக்கம். அப்ப இந்த பக்கம் இருந்து கூட்டினாலும் 18, இந்த பக்கம் இருந்து கூட்டினாலும் 18. அப்போ வரிசையில மொத்தம் எத்தனை பேருன்னு கேக்குறாங்க. சோ 18 18 ரெண்டுத்தையும் கூட்டிக்கணும். ஏன்னா இந்த பக்கம் இருந்து நான் கூட்டியிருக்கேன் 18, இந்த பக்கம் இருந்து 18. அப்ப ரெண்டுத்தையும் கூட்டி 8 8 16 36. உடனே 36 ஆன்சர்ல இருக்குன்னு போட்டுறாதீங்க, இது தப்பு. ஏன் அப்படின்னா -1 நீ பண்ணணும். ஏன் சார் -1 பண்ணீங்க அப்படின்னா, தாரக்க நான் எத்தனை முறை கூட்டிட்டேன்? 2 முறை கூட்டிட்டேன். வலது பக்கம் இருந்து ஒரு முறை கூட்டிட்டேன், இடது பக்கம் இருந்து ஒரு முறை கூட்டிட்டேன். அப்ப ஏதாச்சும் ஒரு முறையில நான் தாரக்க என்ன பண்ணணும்? கழிக்கணும். அதனாலதான் இந்த ரெண்டு நம்பரையும் நான் கூட்டிட்டு என்ன பண்ணிட்டேன்? -1 பண்ணிட்டேன். அப்ப 35 பேர் தான் வரிசையில இருக்காங்க. தாரக்க நான் ஒரு முறை என்ன பண்ணிட்டேன்? கழிச்சிட்டேன். அஞ்சாவது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தையை பயன்படுத்தி உருவாக்க முடியாத வார்த்தை என்ன? The word which cannot be formed. இந்த தெளிவா கொடுத்துட்டாங்க பாரு இங்கிலீஷ்ல. அப்போ இந்த வார்த்தையை யூஸ் பண்ணி இதுல எந்த வார்த்தையை உன்னால உருவாக்க முடியாது? The word which cannot be formed. இப்போ போஸ், B இருக்கு, O இருக்கு, S இருக்கு, E இருக்கு. இதை என்னால உருவாக்க முடியும். பேஸ், B இருக்கு, A இருக்கு, S இருக்கு, E இருக்கு. பேஸையும் உருவாக்க முடியும். லாஸ், L இருக்கு, O இருக்கு, S இருக்கு, E இருக்கு. அப்ப லாஸையும் உருவாக்க முடியும். அப்ப உருவாக்க முடியாதது என்ன? சால்வ் தான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா S O L இருக்கு, E இருக்கு, ஆனா எந்த லெட்டர் இல்ல? V ன்ற லெட்டர் இல்ல. அப்ப சால்வ் என்னால என்ன பண்ண முடியாது? உருவாக்க முடியாது. அப்ப அப்சல்யூட்ன்ற வார்த்தையை பயன்படுத்தி என்னால சால்வ்ன்ற வார்த்தையை தான் உருவாக்க முடியாது. அப்ப ஆன்சர் என்னது? சால்வ். ஓகேவா? சோ அடுத்தது இந்த மாதிரியான ஒரு கொஸ்டின் கொடுக்குறாங்க, மிஸ்ஸிங் நம்பர் சீரியஸ். சோ இது மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல வரும். சோ இப்போ இந்த நம்பர்ல பாத்தீங்கன்னா 96 இங்க இருக்கு, இங்க 60 இருக்கு, இங்க என்ன இருக்கு? 120 இருக்கு. இதெல்லாம் தான் பெரிய நம்பர். அப்ப பெரிய நம்பர் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆன்சர். அந்த ஆன்சரை இந்த மூணு நம்பரை பயன்படுத்தி வர வச்சிருக்காங்க. சோ என்னப்பா பண்ணிருக்காங்க அப்படின்னு லிசன் பண்ணும்போது இந்த மூணு நம்பரை வச்சு உருவாக்கி இருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 8 × 6 × 2, 8 × 6 × 2. 8 6 பெருக்கினா என்னமா கிடைக்கும்? 48. அந்த 48 ரெண்டால பெருக்கினா என்ன கிடைக்கும்? 96. அப்ப 96 ஏன் வந்துச்சு தெரியுதா? அந்த மூணு நம்பரையும் மல்டிப்ளை பண்றதுனாலதான் அந்த விடையே வந்திருக்கு. அதே மாதிரிதான் 15 2 2ன்னு இருக்கு. சோ 15 × 2 × 2, 15 2 என்னமா 30, 30 × 2 என்னமா 60. அப்ப 60 ஏன் விடை வந்துச்சுன்னு தெரியுதா? அப்ப இங்க நம்மள கேக்குறாங்க. சோ இந்த கொஸ்டின் மார்க் வச்சிருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கி இங்க என்ன நம்பர் இருந்து பெருக்கி இருந்தா விடை 100 வந்திருக்கும். அப்ப கொஸ்டின் மார்க் இன்டூ 5 இன்டூ 6 இதெல்லாம் பெருக்கி இருந்தா உனக்கு என்ன விடை வந்திருக்கணும்? 120. சோ ஐஆர் என்னமா? 30. 5 6 பெருக்கினா என்ன? 30. 30ஓட எந்த நம்பரை பெருக்கினா 120 வரும்? ஈஸியா சொல்லலாம். 4 30 சேர்ந்தாதான் என்னது? 120. அப்ப 4ஆல பெருக்கி இருந்தா 120 கிடைச்சிருக்கும். அப்ப விடை என்னதுன்னு பாத்தீங்கன்னா 4. ஓகேவா? சோ ஆறாவது கொஸ்டின் முடிஞ்சிருச்சு. ஏழாவது, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும் சொல்லிட்டு again the odd number from the given alternatives சொல்லிட்டு 3 3 3 3 நம்பர் கொடுத்துருக்காங்க. சோ இது 3 3 3 3 கொடுத்தா உடனே வரி எல்லாம் பண்ணிக்காத, இதுல ஈஸியா அடிக்கலாம். ஓகேவா? 341, 342, 810, 405 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சோ இந்த நம்பர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு ஐடியா உனக்கு வரணும். இப்ப இதெல்லாம் கூட்டுறேன்னு வச்சுக்கோ. இங்க பாருங்களேன், 3 4 3 நம்பர் வந்தாலும் பெருசா லாஜிக் இருக்காதுன்னு நான் ஆல்ரெடி வீடியோலயே சொல்லியிருக்கேன். சோ ரொம்ப அனலைஸ் பண்ணாதீங்க. இது எல்லாத்தையும் கூட்டுறேன். 4 3 7 7 1 1 8. அப்ப எல்லாத்தையும் கூட்டினா 8 வருது. இங்க பாருங்க, 3 4 பிளஸ் 2 4 3 7 7 1 2 9. ஓகேவா? இங்க பாருங்க, 8 பிளஸ் 1 பிளஸ் 0 8 ஒரு 1 9 9 பிளஸ் 0 என்னதுன்னு பாத்தீங்கன்னா 9. 4 பிளஸ் 0 பிளஸ் 5 4 5 ஒரு 9 9 பிளஸ் 0 9. அப்ப இது எல்லாத்தையும் கூட்டினா 9 வருது. இது மட்டும் என்ன வருது? 8. அப்ப எவர் தவறு? 341 தான் தவறு. அடுத்தது இது வரும். இது மாதிரி ஒரு கொஸ்டின் கண்டிப்பா railway எக்ஸாம்ஸ்ல கன்ஃபியூஸ் பண்ற மாதிரியான ஒரு கொஸ்டின்ஸ் கேட்கலாம். கேள்வியை வந்து தமிழ்ல கேட்டிருக்காங்க. That means கேள்வி குறியிட்ட இடத்தில் வர வேண்டிய வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லிட்டு வேணா கேள்விக்குறி வச்சிருக்காங்க. பட் கொஸ்டின் எதுல தான் இருக்கு? இங்கிலீஷ்ல தான் இருக்கு. அப்ப நீ இங்கிலீஷை பேஸ் பண்ண நாலேஜ் யூஸ் பண்ணி அந்த நாலேஜ் அடிப்படையில தான் இந்த கொஸ்டினுக்கு நீ ஆன்சர் பண்ணணும். சோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு சில இங்கிலீஷ் வார்த்தைகள். ஆனா அந்த இங்கிலீஷ் வார்த்தைகளுக்குள்ள எந்த தொடர்பும் இல்ல. அந்த வார்த்தைகள்ல இருக்கக்கூடிய எழுத்துக்கள்ல தான் தொடர்பு இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இங்க என்ன இருக்கா? முதல் வார்த்தையில முதல் இடத்துல என்ன இருக்கு, ரெண்டாவது வார்த்தையில ரெண்டாவது இடத்துல என்ன இருக்கு, மூணாவது வார்த்தையில மூணாவது இடத்துல என்ன, நாலாவது வார்த்தையில நாலாவது இடத்துல என்ன, அஞ்சாவது வார்த்தையில அஞ்சாவது இடத்துல என்ன. அப்ப ஆறாவது வார்த்தையில ஆறாவது இடத்துலதான் என்ன இருக்கணும். அப்ப ஆறாவது இடம் எது? 1 2 3 4 5 6. அப்ப ஆன்சர் என்னது? ரிட்டர்ன். ஓகேவா? சோ அப்ப என்ன நவுந்து நவுந்து போயிருக்கு. அந்த எண்ணுடைய மூவ்மெண்ட் வச்சுதான் அங்க என்ன வேர்டு வரணும்ன்றது என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி. சோ ஒன்பதாவது கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க உங்களுக்கு வந்து 4 பாக்ஸஸ் கொடுத்திருக்காங்க. என்னடா 4 பாக்ஸஸ்னா, 20 கிலோல ஒரு பாக்ஸ், 30 கிலோல ஒரு பாக்ஸ், 50 கிலோல ஒரு பாக்ஸ், 70 கிலோல ஒரு பாக்ஸ், இந்த மாதிரி 4 பாக்ஸ் இருக்கு. பின்வரும் விடைகளில் எது அவற்றின் கூட்டல் பலனாக நமக்கு கிடைக்காதுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு பெட்டியின் அளவை ஒரு முறை தான் பயன்படுத்தணும். அப்போ இதுல எல்லா வெயிட்டையும் முதல்ல கூட்டுங்களேன். 20 பிளஸ் 30 பிளஸ் 50 பிளஸ் 70. ஓகேவா? சோ 70 30 கூட்டினா 100. 100 ஒரு 50 150, 150 ஒரு 20 170. அப்ப மொத்த பாக்ஸையும் கூட்டினா எவ்வளவு வருது? 170. அப்ப 170 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்கு. அப்ப மத்த வெயிட் எல்லாம் வருதான்னு பாருங்க. இப்ப பாருங்க, 70 30 100, 100 ஒரு 50 150. அப்ப 150 கிலோவும் வரும், 150 கிலோவும் வரும். 30 70 100, 100 ஒரு 20 120, 120 கிலோ வரும். அப்ப ஏதாச்சும் நீ 3 வெயிட் கூட கூட்டலாம், இல்ல ரெண்டே வெயிட்ட கூட கூட்டலாம். ஆனா இங்க இருக்கிற வெயிட் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கணும். ஆனா இந்த 160ன்றது கண்டிப்பா எந்த எடை போட்டியை கூட்டினாலும் என்னது வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்ப ஆன்சர் யாரு? 160. அடுத்தது 10வது கொஸ்டின். சோ இந்த மாதிரியான ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. சோ சிம்பிள்ஸை மாத்தி நீங்க என்ன பண்ணணும், ரீப்ளேஸ் பண்ணிட்டு ஆன்சர் சொல்லணும். சோ இங்கிலீஷ் கொஸ்டின் மேல தூக்கிக்கிறேன், தமிழ் கொஸ்டின் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம், ஒன்னும் பெரிய பிரச்சனை இல்லை. 550 பெருக்கல் குறி என்னன்னு மாத்துறாங்க? பெருக்கல் என்பதை வகுத்தல் எனவும். அப்ப வகுத்தல்னு மாத்துறாங்க. 22. மைனஸ் என்னன்னு மாத்துறாங்க? மைனஸ் என்பதை கூட்டல் என்னன்னு மாத்திட்டாங்க. 24. கூட்டல் என்னன்னு மாத்துறாங்க? பெருக்கல் 3. இப்ப இதை நீ சால்வ் பண்ணி சொல்லணும். இப்ப 550 22ஆல அடிங்க. 550 22ஆல அடிச்சு பாருங்க. சோ அடிக்க தெரியாதவங்க தயவு செஞ்சு பக்கத்துல எழுதி வச்சுக்கோங்க. இப்ப ரெண்டுமே 11வது வாய்ப்பாட்டுல அடியும். 11வது வாய்ப்பாட்டுல இவன் 2 முறை, 11வது வாய்ப்பாட்டுல 55 எத்தனை முறை? 5 முறை. 0 அப்படியே இருக்கு, அதை எடுத்துட்டு வந்துடுறேன். இப்போ 50 22ஆல அடிச்சா, 50 2ஆல அடிச்சா என்ன? 25. சோ 25 பிளஸ் 24 இன்டு 3. புரியுதா? சோ வகுத்தல முதல்ல முடிச்சுட்டு அப்ப அடுத்தது என்னமா பண்ணணும்? பெருக்கல் பண்ணணும். சோ பெருக்குங்க பார்க்கலாம். 3 4 12, திருப்பி 3 2 6, பேலன்ஸ் ஒரு 1 7. அவ்வளவுதாம்மா. இப்ப கடைசியில இது ரெண்டுத்தையும் கூட்டி சொல்லணும். 5 2 7, 7 ஒரு 2 9. அவ்வளவுதாம்மா. அப்ப ஆன்சர் என்னமா? 97. பி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய 97 முடிஞ்சிருச்சு. ஓகேவா? சோ அடுத்த கொஸ்டின், இது மாதிரி ஒரு கொஸ்டின் கொடுத்துட்டு நம்மள வந்து குழப்பலாம். ஆக்சுவலா 9 at 7 is equal to 4. அப்போ 9 8 7 இதை என்ன எழுதியிருக்காங்க? 4ன்னு எழுதியிருக்காங்க. இந்த 8 எது வேணா இருந்திருக்கலாம், இவங்க எப்படி வேணா ஒரு மேத்தமெட்டிக்கல் ஆபரேஷனை கையாண்டு இருக்கலாம். சோ என்ன பண்ணிருக்காங்கன்றத முதல்ல லிசன் பண்ணுங்க. 9ல 7 போச்சுன்னா என்ன வரும்? 2 வரும். 9ல 7 போச்சுன்னா, அதாவது அட்டை நான் என்னன்னு எடுத்துக்கிறேன்? மைனஸ் எடுத்துக்கிறேன். அப்ப 9ல 7 போச்சுன்னா 2. இந்த 2 எப்படி நான் 4 ஆக்கலாம்னா 2 எதால பெருக்கலாம்? 2ஆல பெருக்குனா 4, அப்படியே டபுள் ஆக்கிட்டேன். அப்ப 9ல 7 போச்சுன்னா 2, அந்த 2 2ஆல பெருக்குனா 4. அதே லாஜிக் அடுத்ததுல கையாளும் போது கரெக்டா வருதான்னு பாரு. 6 - 1 is equal to 10ன்னு வருது. 6 - 1 5, அந்த 5 2ஆல பெருக்குனா 10. ஓகேவா? அப்ப அட்டை நான் என்னன்னு எடுத்துக்கிறேன்? மைனஸ் எடுத்துக்கிறேன். அதை மைனஸ் பண்ணிட்டு வர விடைய எதால பெருக்கிக்கிறாங்க? 2ஆல பெருக்கிக்கிறாங்க. இதே லாஜிக் இங்க வருதா பாரு. 7 - 4 is equal to 6. 7 - 4 3, 3 2 6. அப்ப நம்ம அங்க பண்ணலாம். 8 மைனஸ் 2. 8 மைனஸ் 2 என்னமா? 6. 6 2 என்னமா? 12. 6 2 என்ன? 12. அடுத்தது 12வது கேள்வி. உங்களுக்கு டைரக்ஷன் சென்ஸ் கொடுத்துருக்காங்க. சோ டைரக்ஷன் சென்ஸ்ல இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ண எனக்கு இடம் இல்ல. சோ தமிழ் மீடியம் கொஸ்டின் நீங்க வச்சுக்கிறேன், நீங்க அதை பாத்துக்கோங்க. ஓகேவா? அடுத்தது, ஒரு மனிதன் மேற்கு நோக்கி 3 கிலோமீட்டர். முதல்ல எது மேற்கு? இது வடக்கு, இதுதான் மேற்கு, இது கிழக்கு, இது தெற்கு. That means north, east, west, south. அப்ப மேற்குனா வெஸ்ட் நோக்கி போறாரு. எத்தனை கிலோமீட்டர்? 3 கிலோமீட்டர். அப்போ 3 கிலோமீட்டர் மேற்கு நோக்கி ஒரு மனிதன் செல்கிறான். இது ஆரம்பிச்ச இடமா புள்ளி வச்சுக்கிறேன். ஆரம்பிச்ச இடத்துல இருந்து மேற்கு நோக்கி எத்தனை கிலோமீட்டர்? 3 கிலோமீட்டர். பின் தெற்கு திரும்பி 7 கிலோமீட்டர். தெற்குனா எது? கீழே. தெற்கு திரும்பி எத்தனை கிலோமீட்டர்? 7 கிலோமீட்டர் சென்று பின் கிழக்கு திரும்பி 3 கிலோமீட்டர். இதுதானே கிழக்கு. சோ கிழக்கு திரும்பி 3 கிலோமீட்டர் சென்று இறுதியில் வலதுபுறம். இப்படி போயிட்டு இருக்காரு, கிழக்கு திரும்பி இப்படி போயிட்டு இருக்காரு. இப்ப வலதுபுறம் எப்படி இருக்கும்? கீழே. அப்ப இறுதியில் வலதுபுறம் திரும்பி எத்தனை கிலோமீட்டர் சென்றால்? 3 கிலோமீட்டர். வலதுபுறம் திரும்பி 3 கிலோமீட்டர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப மனுஷன் இப்படி வந்திருக்காரு, இப்படி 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 இப்படி. இது 3, இது 7, இது 3, இது 3, இப்படி வந்திருக்காரு. அவர் ஆரம்ப இடத்திலிருந்து எந்த திசை மற்றும் எவ்வளவு தூரத்தில் உள்ளார்? இதுதான் ஆரம்பிச்ச இடம். இந்த 3 இந்த 3 சமமாயிடுமா? இந்த இடம் வந்து என்ன ஆயிடும்? சமமாயிடும். அப்ப ஆரம்பிச்ச இடத்துக்கு நேரா இருக்காரு. அவரும் எவ்வளவு தூரத்துல இருக்காரு, எந்த திசையில இருக்காருன்னு கேக்குறாங்க. ஆரம்பிச்ச இடம் இதுதான். ஆரம்பிச்ச இடத்துக்கு தெற்கு திசை. தெற்குனா சவுத்மா. அப்போ சவுத்ல வர இது ரெண்டுத்துலதான் ஏதோ ஒரு ஆன்சர் இருக்கணும். அப்ப டியும் ஏவும் கிடையாது, ஏன்னா ரெண்டுமே நார்த்த குறிக்குது. ஓகேவா? அப்போ ஆரம்பிச்ச இடத்துக்கு சவுத்ல இருக்காரு. எவ்வளவு தூரத்துல இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது 3 கிலோமீட்டர். இந்த அளவு உனக்கு தெரியாதுன்னா இங்க கொடுத்திருக்காங்க பாரு, அது எத்தனை கிலோமீட்டர்? 7 கிலோமீட்டர். அப்ப 7 பிளஸ் ஒரு 3 மொத்தமா எத்தனை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்காரு? 10. 10 கிலோமீட்டர் தான். ஆனா ஆன்சர்ல 12 கிலோமீட்டர்னு இருக்கு. ஓகே, கொஸ்டின்ல ஏதோ நம்ம தப்பு பண்ணிருக்கோம், தப்பு தான் நடந்திருக்கு. கரெக்ட். இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின்ல கரெக்டா இருக்கு. கடைசியில அவர் போனது எத்தனை கிலோமீட்டர்னு சொல்லிருக்காங்க? 5. ஆனா தமிழ் மீடியத்துல என்னன்னு கொடுத்துட்டு இருக்காங்க? 3. சாரி, இங்க இல்ல, இங்க 3ன்னு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ கடைசியா அவர் 5 கிலோமீட்டர் போனாங்க. அப்போ இப்படி போயிட்டு வந்தாங்கல்ல, இது 7 தான், இது 3 நம்ம போட்டதா, அது 3 இல்ல, என்னது 5. அப்ப 7 5 எவ்வளவுமா? 12. அப்ப 12 கிலோமீட்டர் தெற்கு திசையில இருக்காரு. அப்ப நம்ம போட்டதெல்லாம் கரெக்ட். இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் அளவு மாறிட்டு இருக்கு. இங்கிலீஷ்ல இருக்க கொஸ்டின் வச்சுதான் ஆன்சர் பிக்ஸ் பண்ணிருக்காங்க. அப்ப தமிழ்ல தவறாக இருந்தது கொஸ்டின். ஓகே, சரி, தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான். அடுத்தது 13வது question, maternity, matriarchy, match box, matricide. இத வந்து இங்கிலீஷ் டிக்ஷனரியில இருக்கிறத போல என்ன பண்ண சொல்றாங்க? அலைன் பண்ண சொல்றாங்க. இங்கிலீஷ் டிக்ஷனரி அப்படின்னா எது ஃபர்ஸ்ட் வரும் எது செகண்ட் வரும்னு. இப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க, இதுலயும் MAT இருக்கு, இதுலயும் MAT இருக்கு, இதுலயும் MAT இருக்கு, இதுலயும் MAT இருக்கு. இந்த மாதிரி எல்லா வார்த்தையும் சேமா இருந்துச்சுன்னா நம்மளால எது ஃபர்ஸ்ட் வரும் எது செகண்ட் வரும்னு கண்டே பிடிக்க முடியாது. நம்ம அடுத்தது நாலாவது வார்த்தையை பார்க்கணும். இதுல நாலாவது வார்த்தை இ, இதுல நாலாவது வார்த்தை ஆர், இதுல நாலாவது வார்த்தை சி, இதுல நாலாவது வார்த்தை ஆர். அப்போ இந்த மாதிரி வார்த்தைகள் மாறுபட்டாதான் எவன் ஃபர்ஸ்ட் வருவான் எவன் செகண்ட் வருவானே சொல்ல முடியும். அப்ப இதுல ஏபிசிடில யாரா முதல்ல வருவானா சி தான். அப்ப மூணாவது வார்த்தை ஃபர்ஸ்ட் வரும். மூணுல தொடங்குற மாதிரி ஆப்ஷன் எது இருக்கு? அவங்கள மட்டும் எடுத்துக்கோ. மூணுல தொடங்குற மாதிரி இவங்க ரெண்டு பேர் தான் ஆப்ஷன் இருக்காங்க. ஓகேவா? சோ சிக்கு அடுத்து எது வரும்? இ. அப்போ ஒன்னாவது வார்த்தை. அப்ப 3 1 வரக்கூடிய ஏ ஆப்ஷன் தான் சரியா இருக்கும், சி சரியாக இருக்காது. அடுத்தது 14வது கொஸ்டின். அடுத்தது 14வது கொஸ்டின், நேற்றைய முன்தினம் செவ்வாய் எனில் நாளைய மறுதினம் என்ன கிழமைன்னு கேக்குறாங்க. அதாவது நேற்று, இதுதான் நேற்றுமா, இன்னைக்கு பேசுற மாதிரி நினைச்சுக்கோங்க இந்த வார்த்தையை, இன்னைக்கு பேசுற மாதிரி. நேற்றைய முன்தினம் செவ்வாய் எனில் நாளைய மறுதினம் என்ன அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இன்னில இருந்து பேசுற மாதிரி நேற்றைய முன்தினம் செவ்வாய்னா இது என்ன இருக்கும்? புதன். நேற்று புதன், இன்னைக்கு என்ன? வியாழன். அப்ப நாளைய மறுதினம்னா வெள்ளி, சனி. சோ ஆன்சர் வந்து ஏ ஆப்ஷன் சனிக்கிழமை. ஓகேவா? அடுத்தது 15வது கொஸ்டின். சிம்பிளா கொடுத்துட்டு இருக்கேன், இந்த சிம்பிள்ஸ் இந்த சிம்பிள்ஸா மாத்துங்கன்னு சொல்லிட்டு. இப்ப நீங்க ஈக்குவேஷன் எழுதுங்க. ஃபர்ஸ்ட் 10 கூட்டல் என்னன்னு மாத்திருக்காங்க? பெருக்கல். 5 பெருக்கல் என்னன்னு மாத்திருக்காங்க? வகுத்தல். 10 வகுத்தல் என்னன்னு மாத்திருக்காங்க? மைனஸ் 2. மைனஸ் என்னன்னு மாத்திருக்காங்க? கூட்டல் 5ன்னு மாத்திருக்காங்க. இப்ப இந்த சிம்பிள்ஸ் நம்ம என்ன பண்ணணும்? சரி பண்ணணும். சார் இங்க பாருங்க, 5 10ஆல வகுக்கிற மாதிரி இருக்கே, மேல சின்ன நம்பர் கீழே பெரிய நம்பர் இருக்கேன்னா நான் எழுதுற மாதிரி எழுதிக்கோங்க. வகுத்தல இப்படி எழுதலாமா? வகுத்தல் தான், நான் எதுவுமே மாத்தலமா. இந்த மாதிரி வகுத்தல் போடுறதுக்கு பதிலா இப்படி போட்டிருக்கேன் வகுத்தல். இப்ப மைனஸ் 2 கூட்டல் 5 இப்படியே தான் எழுதிருக்கேன். இப்ப இந்த 10 இந்த 10 அப்படியே அடியுமா? அடியுமா? அடியும் இல்ல, கண்டிப்பா அடியும். அப்ப 5 தான் இருக்கும். அப்ப 5 மைனஸ் 2 பிளஸ் 5. எனக்கு ஒரே ஸ்டெப்ல வகுத்தலும் முடிஞ்சிச்சு பெருக்கலும் முடிஞ்சிச்சு, குறுக்குல அடிச்சிட்டேன். இப்ப 5 மைனஸ் 2 பிளஸ் 5 வந்திருக்கு. சோ இப்போ ஃபர்ஸ்ட் 2 5 கூட்டி இல்லாம கூட்டக்கூடாது, ஏன்னா ரெண்டினுடைய குறியீடு என்ன இருக்கு? மைனஸ் இருக்கு. அப்ப இது சாதா 2 கிடையாது, மைனஸ் 2. அப்ப முதல்ல கூட்டல் குறியில உள்ளவங்க எல்லாம் கூட்டிக்கணும். 5க்கு முன்னாடி எதுவுமே இல்லைனாலும் அவங்க கூட்டல் இருக்கிறதா அர்த்தம். அப்ப இந்த 5 இந்த 5 கூட்டினா 10, 10 மைனஸ் 2 ஆன்சர் 8. ஓகேவா? ஓகே. அடுத்து 16வது கொஸ்டின். இங்கேயுமே அந்த சிம்பிள்ஸ் வச்சுதான் கொஸ்டின்ஸ் கொடுத்திருக்காங்க. பட் இது அந்த மாதிரி கிடையாது. இதுல என்ன சொல்றாங்கன்னுட்டு இப்ப 8 பிளஸ் 5 மைனஸ் 5 வந்து என்னன்னு எழுதிருக்காங்கன்னா 45 எழுதிருக்காங்களாம். சோ எப்படிடா எழுதலாம் அப்படின்னு பார்க்கும்போது 8 5 5 அப்படின்னா உடனே மைண்ட்ல தோணணும். 8 5 என்னது? 40. 8 5 பெருக்குனா என்ன கிடைக்கும்? 40. இந்த 40 எப்படிதாப்பா 45 ஆக்கலாம்னா கூட்டல் 5 என்னது? 45. என்ன சார் உங்க இஷ்டத்துக்கு நீங்க ஏதோ பண்றீங்களேன்னா, ஆமாம்மா, இந்த மாதிரி கொஸ்டின்ல அவன் சிம்பிள் வேற போட்டிருப்பான், ஆனா நம்மள வேற மாதிரி யோசிச்சு இந்த ஆன்சரை வர வைப்பான். அப்ப நான் இதை பார்க்கும்போது 8 5 8 5ன்னு சொல்லும் போதுனா 8 5 40ன்னு மைண்டுக்கு தோணும். அப்ப 8 5 அதாவது கூட்டல்னா அவன் கூட்டல அவன் என்ன பண்ணிருக்கான்? பெருக்கிருக்கான். அப்ப மைனஸ்னா மைனஸ் இல்ல, அவன் என்ன பண்ணிருக்கான்? கூட்டி இருக்கான். அப்ப கூட்டல பெருக்கல்னும் மைனஸ் கூட்டல்னும் மாத்தி இருக்கான். அப்ப 8 5 பெருக்கினா 40, அந்த 40ஓட 5 கூட்டினா 45. இதே லாஜிக் அடுத்ததுல வேலை செய்யுதான்றதை செக் பண்ணுங்க. 12ஓட 6 பெருக்கி அதோட 5 கூட்டுங்க, 77 வருதான்னு பாருங்க. 12 6 என்னமா? 72. 72 பிளஸ் 5 என்னமா? 77. சரியாதான் வருது. அப்ப நமக்கு கொடுத்திருக்கிற கேள்வி எங்க இருக்கு? சோ 14 இன்டு 5 பிளஸ் 10 கொடுத்திருக்காங்க. சோ 14 இன்டு 5 என்னமா? 70. 70ஓட 10 கூட்டினா ஆன்சர் என்னமா? பி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய 80. ஓகேவா? 16 கொஸ்டின் முடிச்சிட்டோம். இன்னும் 3 தான், சாரி 4 தான். வாங்க பாத்துடலாம். 17வது கொஸ்டின் பாத்தீங்கன்னா கோடிங் அண்ட் டிகோடிங். ஈஸியான கோடிங் அண்ட் டிகோடிங் கேட்டிருக்காங்கம்மா. பெப்பர்ன்றது எப்படி மாத்திருக்காங்க, எய்ம்ன்றது எப்படி மாத்திருக்காங்க, அப்ப பேம்பர்ன்றது எப்படி மாத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எது எதுக்கு நேரா எது எது இருக்கோ அதை தூக்கி அப்படியே எதுனா ஆன்சர் தானே. அப்ப பீனா என்னமா அர்த்தம்? அவங்க இதுல அட்டுன்னு சொல்றாங்க. அப்ப பி இருக்க வேண்டிய இந்த ரெண்டு இடத்துலயுமே நான் என்ன போட்டுறேன்? அட்டு. ஏனா என்னமா? இங்க இருக்க ஏ, ஏவை என்னன்னு எழுதுறாங்க? கேப். ஓகேவா? கேப் போட்டேன். எம் என்னன்னு எழுதுறாங்க? எம் இங்க இருக்கு பாரு. எம் என்னன்னு எழுதுறாங்க? Star. So at cap star, at cap star at இங்க வந்திருக்கு. At cap star, at cap star at. So இது ரெண்டுத்துல டி இல்ல எதனா இருக்கலாம். அட்டு கேப் ஓகே, இவங்களும் வரமாட்டாங்க, இவங்களும் வரமாட்டாங்க. இவங்க ரெண்டு பேர்ல தான் ஏதோ ஒரு ஆப்ஷன். இ பாருங்க, இ என்ன எழுதிருக்காங்க? ஆஷ். அப்ப இவர் ஆன்சர், இவர் ஆன்சர் கிடையாது. முடிஞ்சிருச்சா? அப்ப பார்த்து ஈஸியா மேட்ச் பண்ணிடலாம். அடுத்து 18வது கொஸ்டின், அதே டிக்ஷனரி ஆர்டர். ஏற்கனவே இப்பதான் மேட்ரிசைட் அப்படிலாம் சொன்னல, அதே தான். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் ரெண்டு letter SL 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 SL, slum slump slung slunk, எல்லாத்துலயுமே எஸ்எல் காமனா இருக்கு. இப்ப அடுத்தது மூணாவது லெட்டர் பாத்தீங்கன்னா அதுவும் காமனா தான் இருக்கு. SLU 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 SLU. அப்ப நாலாவது லெட்டர் தான் மாறுது. நாலாவது லெட்டர் இதுல என், நாலாவது லெட்டர் இதுலயும் என், நாலாவது லெட்டர் இதுல எம், நாலாவது லெட்டர் இதுல எம். ஓகேவா? சோ ஏபிசில எம் முதல்ல வருமா என் முதல்ல வருமா? எம் தானே முதல்ல வரும். அப்ப இவங்க ரெண்டு பேர்ல தான் யாரோ ஒருத்தர் முதல்ல வர போறாங்க. அதுல யார் முதல்னா இந்த வார்த்தை எம் ஓட முடிஞ்சிருச்சு. இங்க எம்முக்கு அடுத்து பி வேற இருக்கு. அப்ப முதல்ல முடிஞ்சதுதான் கணக்குல எடுத்துக்கணும். அதனால ஃபர்ஸ்ட் எது வரும்னா நாலாவது வார்த்தை, நாலு தான் ஃபர்ஸ்ட்ல வரும்னும் போது இவங்க யாருமே கிடையாது. ஆன்சர் எது? ஏ ஆப்ஷன். முடிஞ்சிருச்சு. அடுத்து 19வது question, if today is Wednesday, அது இன்னும் இல்லமா, if If today is Wednesday, after 162 days it will be. இன்று புதன்கிழமை எனில் 162 நாட்கள் கழித்து என்ன கிழமைன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. 162 நாட்கள் கழித்துன்னு கேட்டிருக்காங்கம்மா. சோ இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். கழித்து அப்படின்னா 162வது நாளுக்கு அடுத்த நாள் அப்படின்னு அர்த்தம். 162வது நாளே கேட்கல, 162வது நாளுக்கு அடுத்த நாள். அப்ப அவங்க கேட்கறது 162 நாளை கிடையாது, 163 நாள. புரியுதா சொல்றது? 162 கேட்கல, 163. கழித்துன்ற வார்த்தை கொடுக்கும் போது மறுநாளை நினைச்சுக்கோங்க, அந்த நாளை நினைக்கவே நினைக்காதுங்க. புரியுதா? அப்ப 163 எதால வகுக்கணும்னு பாத்தீங்கன்னா 7ஆல வகுக்கணும். ஏன் 7ஆல வகுக்கணும்? ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள்? 7 நாள். சோ இது இப்ப அடிங்க பார்க்கலாம். சோ 14, 16ல எத்தனை 7 இருக்கு? 2 7 இருக்கு. சோ 2 மிச்சம் 2 மீறும். சோ 23ல எத்தனை 7 இருக்கு? 3 7 இருக்கு. மிச்சம் எவ்வளவு மீறும்? 2. ஏன்னா 21 போயிடும்ல, 7 3 21, மிச்சம் 2. அப்போ 23 முறை முழுமையா அடிபணிஞ்சு மீதி எவ்வளவு கிடைச்சிருக்கும்? 2 கிடைச்சிருக்கும். இந்த மீதி தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், நான் போன வீடியோலயே சொல்லியிருக்கேன். சோ இப்ப அந்த மீதியை வச்சுதான் என்னவே போறேன். இன்னைக்கு புதன்கிழமைனா மீதி எவ்வளவு கிடைச்சிச்சோ அது அந்த நாள்ல இருந்து என்னங்க, மீதி 2 கிடைச்சிருக்கா. அப்ப புதன் வியாழன். சோ ஆன்சர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வியாழன், தேர்ஸ்டே முடிஞ்சிருச்சு. இதுவே மீதி 5 கிடைச்சிருந்துச்சுன்னா புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, அந்த நாள்ல இருந்து என்னங்க முடிஞ்சிரும். ஓகேவா? Okay, last and final question. So இந்த மாதிரி ஒரு விடுபட்ட எழுத்தை காண்க கண்டிப்பா railway எக்ஸாம்ஸ்லயும் நம்ம SSC லயும் கேட்பாங்க. So B dash C B dash C dash B dash அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்ன பண்ண போறீங்க அப்படின்னா இதுல கேப்ல இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் நீங்க ஃபில் பண்ணணும். இப்ப இந்த இடத்துல இருக்குல்ல, இந்த இடத்துல பி சி தவிர வேற லெட்டர்ஸே கிடையாது. அப்ப இங்க நம்ம பி பின்னு போடலாம். பிபிசி, திருப்பியும் பிபிசி, திருப்பியும் பிபிசி. ஒரே லெட்டர் தான், கண்டிப்பா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா ரிப்பீட்டடா வரும். அப்ப பிபிசி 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 வரும். சோ ஆன்சர் வந்து விடுபட்ட இடம் பிபிபிசி வந்திருக்கு. சோ பிபி பிசி, அப்ப சி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய பிபிபிசி தான். ஓகேவா? பிபிசி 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 வரும். இந்த மாதிரி தான் தொடர்ந்து அப்படியே ஒரு சர்க்குலேஷனா ரிப்பீட்டடா வரும். சோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கூட ஈஸியா சால்வ் பண்ணலாம். சோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. முப்படை பயிற்சி மையத்தை தொடர்ந்து ரிவிஷன்ஸ் பண்ணுங்க. Thank you.